ரொம்ப டேஸ்டான பால் ஸ்வீட் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன வடைச்சட்டியில் 100 ml சர்க்கரை, ஒரு 50 ml தண்ணி ஊற்றினா போதும். இல்லை உங்களுக்கு தெரியணுன்னா அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 2 சிட்டிகை ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக கருகுன ஸ்மெல் வரும். நல்லா கருகுன ஸ்மெல் வரும்போதே இந்த கேரமல் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா டார்க் மெரூன் கலராக வந்து புகையாக வரும். கருகுன ஸ்மெல் அதிகமாக வரும். இந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சின்ன குக்கர் அடிப்பாகத்தை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு சின்ன மூடியை உள்ளே வச்சு டிஃபன் பாக்ஸ் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரம்னாலும் வச்சுக்கலாம். டக்குன்னு அந்த கேரமல் அதில் ஊற்றிருங்க. ஏன்னா டக்குன்னு அது கெட்டிமாயிரும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 100 ml காய்ச்சி ஆற வச்ச பால், ஒரு 3 முட்டை அதோடு சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா நொர பொங்க பொங்க அடிச்சுக்கிட்டிங்கன்னா சாஃப்டாக அதிகமாக கிடைக்கும். இதை அப்படியே அந்த செட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஊற்றிருங்க. நல்லா பொங்குற அளவுக்கே ஊற்றிருங்க. நல்லா பொங்கி இருக்கும்போது சர்க்கரையை மேலே போட்டு விடுங்க. இது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக காட்டும். ஏன்னா அதில் கலந்து நம்ம அடித்தா அது வேறு டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு இது இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட அடிக்கலாம். போட்டு மேலே வெயிட்டுக்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஹையில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலே ஒரு 20 நிமிஷம் ஆகட்டுங்க. சிம்பிளாக பால் ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா அப்படியே பொங்குனதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக அடங்கிரும். இந்த நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை 2-3 டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த டைம் பண்ணது ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக கிடச்சிது. கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. நினச்சதை விட ரொம்ப சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் எடுத்து சாப்பிட்டும் பார்த்தேன். அந்நேரமே சாப்பிடும்போது அவ்வளோ லைட்டாக சூடான நேரத்தில் சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ பார்த்துட்ருக்கவங்களும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் கொடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எப்போவுமே வந்து பாலில் வந்து நம்ம வேறு நிறைய ஐட்டம் செய்யும்போது இந்த மாதிரி சிம்பிளாக பாலும் முட்டையும் வச்சு இந்த ஸ்வீட் செஞ்சது எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.